இந்தாங்க. சரிம்மா, சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ரெட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சரிம்மா, ஓகேம்மா. சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா. இந்த வீடியோ பார்க்குறவங்க ரெட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். நான் சொல்லிட்டேன், நீங்கள் சாப்பிட்ற பிஸியில் இருக்கீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணியில் போட்டு சாப்பிடாதீங்கம்மா. ஒரு வா சாப்பிட்டு தானே தண்ணி குடிங்க.